बिना एक திரு அண்ணாமலையாரை போற்றி குரு வாழ்க குருவை துணை குருவை போற்றுவோம் குருவை நேசிப்போம் என்றும் குருவழியில் உங்கள் வாழ்க்க வளமுடன் ஜோதிடர் குரு சுந்தர வடிவேல் இப்போ நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தோம்னாக்க நட்சத்திர பலன்களை பற்றி நம்ம பார்க்க போறோம் ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு தன்மை உண்டு அந்த நட்சத்திரத்துல என்ன மாதிரி குணாதிசயங்கள் இருக்கு நட்சத்திரத்தை பற்றி தெரிஞ்சுகிட்டாலே தன்னை பற்றி தெரிஞ்சுகிட்டதாக ஒரு பெரிய விஷயமே நிறைய விஷயங்கள் இதில் தெரிய வரும் தொடர்ச்சியாக நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் எப்படி இருக்கு அப்படிங்கிறத நம்ம தொடர்ச்சியாக பார்ப்போம் வாங்க ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம் இப்போ நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா அஸ்வினி நட்சத்திரத்தை பத்தி பார்க்க போறோம் அஸ்வினி நட்சத்திரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னாலே ராசியில் முதல் நட்சத்திரம் அஸ்வினி நட்சத்திரம் இந்த அஸ்வினி நட்சத்திரம் பார்த்தோம் அப்படின்னா கேதுவோட நட்சத்திரம் கேது பகவான் இருக்கார் இல்லைங்களா கேதுவோட நட்சத்திரம் இந்த நட்சத்திரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அஸ்வினி குமாரர்கள் அப்படிங்கிறவங்களால் இந்த நட்சத்திரம் ஆளப்படுது அப்படின்னு சொல்லி நம்ம வந்து ஒரு வரலாற்றில் சொல்லுவோம் அஸ்வினி குமாரர்கள்னா யாரு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாக்க மருத்துவத்துறையில் கடவுளுக்கே மருத்துவம் செஞ்சவங்க தான் அஸ்வினி குமாரர்கள் தேவர்கள் அந்த கா அந்த அந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா தேவர்களுக்கு மருத்துவம் செஞ்சவர்கள் கடவுளுக்கு மருத்துவம் செய்தவர் அப்படின்னு சொல்லக்கூடிய அஸ்வினி குமாரர்களால் தான் இந்த நட்சத்திரம் வந்து ஆளப்படுது அப்படிங்கிற மாதிரி ஒரு பழைய வரலாறு உண்டு இருந்தாலும் இப்ப நம்ம அஸ்வினி நட்சத்திரத்துக்கு ஜோதிட ரீதியா எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா அஸ்வினி நட்சத்திரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே ஒரு வேகமா செயல்படக்கூடிய தன்மை உடையவர்களாக இருக்கக்கூடிய இருப்பாங்க அது இல்லாமல் நல்ல பண்பாளர்களா இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது இன்னொன்னு சுதந்திர மனப்பான்மை எதையுமே சுதந்திரமாக செய்யணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க யாரோட கட்டுப்பாட்டுலையும் இல்லாம தன்னை சுதந்திரமா வச்சுக்கக்கூடியவங்கள்தான் அஸ்வினி நட்சத்திரம் இந்த நட்சத்திரம் வந்து பார்த்தோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா முக்கியமான நட்சத்திரம் பார்த்திங்கன்னா நம்ம நம்ம மேச ராசிலேயும் இந்த இருபத்தி ஏழு நட்சத்திரங்களையும் ரொம்ப முக்கியமான ராசி அப்படின்னு எடுத்து நட்சத்திரம்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா அஸ்வினி நட்சத்திரம் தான் இந்த நட்சத்திரம் என்ன மாதிரி வேலைகளை செய்யுது அப்படின்னு கேட்டிங்கன்னா மற்ற நட்சத்திரத்துக்கு கூட பொருந்த ரொம்ப நெருக்கமான பொருத்தம் இல்லாத நட்சத்திரம் அப்படின்னு கூட இந்த நட்சத்திரத்தை சொல்லலாம் இது முழுக்க முழுக்க கேது பகவான் ஆதிக்கம் உள்ள நட்சத்திரம் அதோடு சேர்ந்து அந்த மேச ராசியில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவானும் ஆதிக்கம் செலுத்துவார் அப்படிப்பட்ட நட்சத்திரம்னா இந்த அஸ்வினி நட்சத்திரம் இந்த நட்சத்திரத்தில் காரர்கள் என்ன மாதிரி வேலைகளை செய்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா மருத்துவம் சார்ந்த துறைகளில் பார்த்தீங்கன்னா நிறையா இருக்கிறாங்க அறுவை சிகிச்சை நிபுணர்கள் அடுத்து பொது மருத்துவர்கள் அறுவை சிகிச்சை நிபுணர்கள் பார்த்தோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா அஸ்வினி நட்சத்திர காரங்க தான் நிறைய அதில் வந்து ஒர்க் பண்ணக்கூடிய அமைப்புகள் அது சார்ந்த விஷயங்களை தான் அவங்க தேடி படிக்கிறாங்க அந்த மாதிரி மருத்துவ படிப்புகளை தான் அவங்களுக்கு வந்து தொட கை கொடுக்குது அந்த மருத்துவ படிப்புகள் தான் பார்த்திங்கன்னா அவங்களுக்கு ஒரு செழிமையும் அவங்க வாழ்க்கைக்கு ஒரு முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தக்கூடிய படிப்பாகவும் அது இருக்குது ஏன்னா கேது பகவான் ஆதிக்கம் செலுத்துறது அப்படிங்கிறதுனால மருத்துவம் அப்படிங்கிறது அவங்களுக்கு இயல்பாகவே அவங்க குணத்தில் வரக்கூடிய வாய்ப்பு நிறையவே இருக்குது அதனால மருத்துவ நிறைய பேர் இருப்பாங்க இரண்டாவது செவ்வாய் பகவான் அந்த ராசியில செவ்வாய் பகவான் ஆதிக்கம் செலுத்துறது அப்படின்றதுனால பார்த்தீங்கன்னா காவல்துறையில் நிறைய பேர் இருப்பாங்க அதிகார பதவி அப்படின்னு சொல்லக்கூடிய அதிகாரங்கள் செய்யக்கூடிய பதவி ஆளுமை செய்யக்கூடிய பதவிகளில் பார்த்தோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் தான் நிறைய பேர் இருக்காங்க இந்த அஸ்வினி நட்சத்திரங்கள் பார்த்திங்கன்னா காவல்துறையில் பார்த்தீங்கன்னா மேலாளருக்கு மேலாளர் அதுக்கு மேலே பார்த்திங்கன்னா உயர் பதவிகளில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் தான் இந்த பதவிகளை வைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிறையவே இருக்கு அது இல்லாமல் வணிகர்கள் தொழில் செய்கிறவங்க பெருந்தொழில் செய்கிறவங்க அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அஸ்வின் நட்சத்திரக்காரர்கள் தான் நிறைய தொழில் செய்கிறாங்க அதே போல் ரயில்வே துறையில வேலை பார்க்குறவங்க ரயில்வே ரயில்வே துறையில வேலை பார்க்குறவர்கள் பார்த்தோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா அஸ்வின் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மாதிரி நான்கு துறைகளும் பார்த்தீங்கன்னா ரொம்ப பொருத்தமான துறைகளா இருக்குது அப்படின்னே சொல்லுவோம் அது மட்டும் இல்லாமல் ரொம்ப நாளுக்கு நாள் வேகமாக வளரக்கூடியவர்கள் எந்த ஒரு வேலையை கொடுத்தாலுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப வேகமா அந்த வேலையை செஞ்சு கொடுக்கக்கூடிய குணம் அவங்கள்ட்ட இருக்கு அந்த வேலையை செஞ்சு முடிக்கிறாத வரையும் அவங்களுக்கு ஒரு தூக்கமே வராது அப்படின்னு சொல்லணும் அது சார்ந்த சிந்தனை போக்கிலே இருக்கக்கூடியவர்கள் அப்படிதான் பார்த்தீங்கன்னா அந்த இன்னொன்று இதோட சின் தொடக்கம் அப்படின்னு பார்க்க போனோம்னா இவங்கள்ட்ட ஒரு வேலையை ஆரம்ப காலத்துல ஒரு வேலையை கொடுத்தோம் இந்த வேலையை கொடுத்தோம் அப்படின்னா தொடங்குறதுக்கு மற்ற நட்சத்திரங்கள் கூட மற்ற நடத்தச்சிரக்காரர் தயங்கிற இடத்துல கூட இவங்க வேகமாக அந்த விஷய வேலையை தொடங்கிடுவாங்க தொடங்கி அந்த வேலையை வந்து வேகமாக செய்யக்கூடிய ஆற்றல் இவங்கள்ட்ட நிறையவே உண்டு அதே நேரத்தில் இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வேலையை கொடுத்துட்டோம்னா அந்த வேலை செய்ய தொடர்ந்து மட்டுமே அது சார்ந்த விஷயங்களில் மட்டுமே தன்னை கவனம் செலுத்தி அந்த வேலையை செய்யக்கூடியவர்கள் வந்து இவங்க அது மட்டும் இல்லாமல் இன்னொரு விஷயம் பார்த்தோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா இவங்க வந்து கொஞ்சம் அழைச்சல் வேலை மற்ற விஷயங்கள் எல்லாத்துலேயுமே கொஞ்சம் அலைச்சலுக்கு உட்படுத்தக்கூடியவர்கள் கொஞ்சம் தொலைதூர பயணங்கள் செய்யக்கூடிய அந்த அலைச்சல் மனமே ஒரு அலைச்சல் மனப்பாணி ஒரு இடத்துல நிலையா இல்லாமல் ரொம்ப வேகமாக பயணம் பண்ணக்கூடியதுனால ஒரு மன உளைச்சல் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு ஒரு தொடர்ச்சியாகவே இருந்துகிட்டு இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு அது முன்கோபம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா எங்களுக்கு இயல்பாவே வரும் என்னன்னு கேட்டிங்கன்னா செவ்வாய் பகவான் ஆதிக்கம் செலுத்துறாரு அஸ்வினி நட்சத்திரத்துல ராசி பகவான் செவ்வாய் செவ்வாய் பகவான் ஆதிக்கம் செலுத்துறதுனால பார்த்திங்கன்னா இவங்களுக்கு வந்து இப்போ முன்கோபம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது வரும் அதே நேரத்தில் கண்டிக்க கண்டிப்பு அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா இவங்க தான் வந்து உயர் பதவிகளில் பல பேரை கண்டித்து தன்னோட ஆளுமைக்கு கீழே வச்சுக்கக்கூடிய நட்சத்திரம் அப்படின்னு எடுத்துக்கணும்னா அஸ்வினி நட்சத்திரம் அப்படின்னே சொல்லணும் காரிய வெற்றி அப்படின்னு சொல்லக்கூடிய எதை எந்த காரியத்தை எடுத்தாலும் அதில் வெற்றியும் சாதிக்கக்கூடியவர்கள் அப்படின்னு சொன்னால் நம்ம அஸ்வினி நட்சத்திரம் தாங்க அதே போல ஆதிக்கம் செலுத்துறது வேகமா ஒரு உத்வேகத்தோட ஒரு வேலையை தொடங்குறது இவங்க இந்த விஷயம் எல்லாம் அஸ்வினி அஸ்வி நட்சத்திரத்துக்கு கொஞ்சம் பொருத்தமானதாகவே இருக்கும் தர்ம காரியங்கள்ல ஈடுபடுறது அதாவது தான தர்மங்கள் செய்கிறது அப்படிங்கிறது வந்து இவங்களுக்கு இயல்பான குணமாகவே இருக்கும் எந்த ஒரு இடத்துலையும் எந்த ஒரு விஷயத்துலையும் இவங்க ஈடுபட்டு அதாவது புது காரியங்களில் ஈடுபடுறது மக்கள் கூடும் இடங்களில் பார்த்தீங்கன்னா இவங்க வந்து தான தர்மங்கள் செய்கிறதுல இவங்களுக்கு வந்து ஒரு பெரிய எண்ணமும் மனசுக்குள்ளே எழுந்துக்கிட்டு இருக்கும் அந்த செயலையும் தொடர்ச்சியாக செய்வாங்க அதே போல் யாருக்கும் அஞ்ச மாட்டாங்க எதுக்கும் பயம் அப்படிங்கிற எண்ணமே இவங்களுக்கு இருக்காது கேது பகவானோடு சேர்ந்த கேது நட்சத்திரம் ப்ளஸ் செவ்வாய் ஆதிக்கம் அப்படிங்கிறது வந்து இவங்களுக்கு வந்து எந்த யாரை பார்த்தும் பயப்படுறதோ அஞ்சி நடுங்கிறதோ அந்த மாதிரி வேலையே இவங்களுக்கு இருக்கவே இருக்காது எதையும் துணிச்சலோடு சந்திக்கக்கூடியவர்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் தான் இப்படிப்பட்ட குணங்களை கொண்டவங்க தான் இவங்க இவங்க பாத்தீங்கன்னா மற்றவர்களை குணப்படுத்தக்கூடிய தொழில்கள் அதாவது பாத்தீங்கன்னா உடல் நலத்திலேயோ மன மற்றவர்களை வந்து குணப்படுத்தக்கூடியவர்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய மருத்துவம் சார்ந்த துறைகளில் நிறைய இருப்பாங்க ஆன்மீக இவங்க வந்து ஆதிக்கம் செலுத்தக்கூடியவங்க மனசார்ந்த இடர்பாடுகளை நீக்கக்கூடியவங்க நட்சத்திரம் அப்படின்னே சொல்லணும் இப்படிப்பட்ட நட்சத்திரக்காரர்களில் பார்த்தீங்கன்னா நாலு பாதம் இருக்குது இந்த நட்சத்திரத்துல ஒவ்வொரு பாதத்துக்கும் என்ன மாதிரி பலன்கள் இருக்கு என்ன மாதிரி பலன்கள் வரும் அப்படிங்கிறத நம்ம தொடர்ச்சியை அடுத்தடுத்து நம்ம வந்து பார்க்கலாம் இப்ப அஸ்மை நட்சத்திரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாக்க நான்கு பாதங்கள் இருக்குது அதுவும் ராசியிலேயே நான்கு பாதங்கள் இருக்குது அதுல வந்து பார்த்தோம் அப்படின்னாக்க முதல் பாதம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு கேட்டோம்னா இவங்க பார்த்தீங்கன்னா சுயல் உழைப்பால முன்னேறக்கூடியவர்கள் அப்படின்னு சொல்லணும் அதே போல் ஆடம்பர செலவுகளை ரொம்ப அதிகமா இவங்க செய்யக்கூடியவர்கள் ஆனா எதுக்கும் தயங்க மாட்டாங்க ஆமாம் சிறு வயதிலேயே அடிக்கடி உடல் ஆரோக்கியம் அப்படிங்கிறது வந்து இவங்களுக்கு வந்து கொஞ்சம் உடல் தொந்தரவுகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது போட்டி பந்தயங்களில் ஜெயிக்கக்கூடியவர்களாக இருப்பாங்க எந்த பிரச்சனையை கையில் எடுத்தாலும் அதில் வந்து அவங்க வெற்றி அடையாமல் விட மாட்டாங்க வெற்றி அடையக்கூடிய மனப்பாங்கு அவங்கள்ட்ட உண்டு எதையுமே நேரடியாக சந்திக்கக்கூடியவர்களாக இருப்பாங்க அதே போல் நண்பர்கள் உறவுகள் மத்தியில மதிப்பு மரியாதை கொடுக்கக்கூடியவர்களாக இருக்கக்கூடியவங்க தான் பார்த்திங்கன்னா அஸ்வினி ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த மாதிரி குணாதிசயங்கள் இருக்கும் அடுத்து அஸ்வினி ரெண்டாம் பாதத்துல பிறந்தவர்களுக்கு என்ன மாதிரி குணாதிசயங்கள் இருக்கும் அப்படின்னா கலை ஆர்வம் மிக்கவர்களாக இருப்பாங்க வங்கி சார்ந்த துறைகளில் இவங்க வந்து கொஞ்சம் கவனம் செலுத்துவாங்க தோற்றம் அப்படின்னு பார்க்க போனோம்னா இவங்க ஒரு கம்பீரமான தோற்றம் கொண்டவர்களாக இருக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கு ரொம்ப பிரகாசமா இருப்பாங்க பார்க்குறதுக்கு அதே போல் உயர்கல்வி யோகம் அப்படிங்கிறது இவங்களுக்கு தான் சிறப்பாகவே இருக்கு அஸ்வினி ரெண்டாம் பாதத்துல பிறந்தவர்களுக்கு உயர்கல்வி ரொம்ப சிறப்பாக இருக்கு சிறு வயதிலேயே சொந்த வீடு வண்டி வாகனங்களோட ரொம்ப சுகபோகமாக இருந்து அவங்களோட பிறக்கக்கூடிய வாய்ப்பு பார்த்தீங்கன்னா அஸ்வினி ரெண்டாம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு அந்த வாய்ப்பு நிறையா இருக்குது அப்படின்னே சொல்லணும் இவங்க திருமணம் அப்படிங்கிறது வந்து காதல் திருமணத்தை இவங்க அதிகம் விரும்புவாங்க காதல் திருமணம் செஞ்சவங்களாகவும் இருப்பாங்க அஸ்வினி ரெண்டாம் பாதம் அப்படிங்கிறவங்க அதே போல் பிள்ளைகள் பிள்ளைகளை பொறுத்தளவு உள்ள இவங்களோட வளர்ப்பு அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா பிள்ளைகள் இவங்களோட வளர்ப்பில் இருக்க பிள்ளைங்கள் எல்லாமே ஒரு அஹ் ஒரு தரும நெறியை பின்பற்றக்கூடிய ஒரு நல்ல பிள்ளைகளாகிய இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது தாய் அன்பு கொண்டவர்களாக இருப்பாங்க தாயிடத்தில் ரொம்ப அன்பு பாசம் மிகுந்தவர்களாக இருக்கக்கூடியவர்கள் அஸ்வினி ரெண்டாம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த மாதிரி குண நலன்கள் இருக்குது அடுத்து அஸ்வினி மூணாம் பாதம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அதே போல யாருடைய அதிகாரத்துக்கும் இவங்க வந்து அடிபணிய மாட்டாங்க அஸ்வினி மூணாம் பாதத்துல பிறந்தவர்கள் அதே போல எந்த ஒரு காரியத்தையும் நாசுக்க பேசி பேசிய அந்த கால அந்த காரியத்தை ஜெயிக்கக்கூடியவர்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அஸ்வினி மூணாம் பாதத்தில் பிறந்தவர்கள் அதே போல மதிப்பு மரியாதை தரக்கூடியவர்கள் எல்லோரிடத்திலும் மதிப்பு மரியாதையுடன் நடந்து கொள்ளக்கூடியவர்கள் அறிவுபூர்வமாக வாக்குவாதங்கள் செய்வதில் இவங்க ரொம்ப சிறப்பாக இருப்பாங்க எந்த ஒரு விஷயத்தை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாலும் அந்த விஷயம் சார்ந்து ரொம்ப டீப்பாக அது சார்ந்த விவரங்கள் தெரிஞ்சு பேசக்கூடியவர்களாக இவங்க இருப்பாங்க இவங்களை பொறுத்தவரை யார் இவங்களை தாழ்த்தி பேசினாலும் அதை ஒரு பெரிய பொருட்டாகவே எடுத்துக்கக்கூடிய எடுத்துக்க மாட்டாங்க அஸ்வினி மூணாம் பாதத்தில் பிறந்தவங்க அதே போல் பார்த்திங்கன்னா வாழ்க்கையில நிறைய சாதனைகள் செய்யக்கூடியவர்களாகவும் இவங்க இருக்கிறாங்க என்ன மாதிரி சாதனைகள் செய்வாங்க அப்படின்னா இவங்க பார்த்தீங்கன்னா விளையாட்டு துறைகள்ல சாதிக்கக்கூடியவர்களாக அடுத்து பார்த்தீங்கன்னா உடல் ஆரோக்கியம் ஒரு கட்டுமஸ்தான உடலை வச்சுக்கிறதுலயும் இவங்க வந்து ரொம்ப அதிக அக்கறை செலுத்தக்கூடியவர்களாக இருப்பாங்க அதே போல இவங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட காலத்துல பாத்தீங்கன்னா ஒரு நல்ல வசதியான வாழ்க்கை அப்படிங்கிறது வந்து இவங்களுக்கு இயல்பாகவே அமைஞ்சிடும் அது மட்டும் இல்லாமல் அறிஞர்கள் தொழிலதிபர்கள் மற்றும் விஞ்ஞானிகள் அவங்களோட தொடர்பு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இவங்களுக்கு இயல்பாகவே கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிறையவே இருக்குது அதாவது நிறைய பேர் அறிஞர்கள் நிறைந்த சபையில் இவங்களுக்கு வந்து கௌரவம் கிடைக்கும் பல பேர் உட்கார்ந்து இவங்களுக்குன்னு ஒரு தனி கௌரவம் தனி மரியாதை கிடைக்கக்கூடியவர்களாக அஸ்வினி நட்சத்திரம் மூணாம் பாதத்தில் உள்ளவங்களுக்கு இந்த மாதிரி விஷயங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லணும் அஸ்வினின் நான்காம் பாதத்துல பிறந்தவங்களுக்கு என்ன மாதிரி பலன்கள் இருக்குது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா தாயிடம் வந்து ரொம்ப அன்பு செலுத்தக்கூடியவர்கள் ரொம்ப அன்பு அக்கறை கொண்டவர்களாக இவங்க இருக்காங்க ஆடை ஆபரணங்கள் மற்றும் நவீன தொழில்நுட்பங்களை யூஸ் பண்றதுல இவங்க ரொம்ப திறமசாலிகளாகவே இருக்காங்க இப்போ வந்திருக்க எந்த ஒரு தொழில்நுட்பமாக இருந்தாலும் அதாவது எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்ஸ் மற்றும் எந்த துறை சார்ந்த தொழில்நுட்பங்கள் புதுசாக இருந்தாலும் அதை கற்றுக்கிறதுலையும் அது சார்ந்த விஷயத்தில் தன்னை ஈடுபடுத்தி முழு மு முதல்ல தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் பார்த்திங்கன்னா அஸ்வினி நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் உள்ளவர்கள் அந்த மாதிரி உள்ளவங்க அதே போல் குடும்பத்தை ரொம்ப கவனமாகவும் நேர்த்தியாகவும் வழிநடத்தக்கூடியவர்கள் பார்த்தீங்கன்னா நான்காம் பாதத்தில் பிறந்தவர்கள் தான் அந்த மாதிரி செய்வாங்க வசீகரமான தோற்றம் கொண்டவர்களாக இவங்க இருப்பாங்க ரொம்ப ஆள் பார்த்தீங்கன்னா பார்க்குறதுக்கே ஒரு பார்த்தோனே அவர்கிட்ட பேசணும் அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு ஆள் ரொம்ப கவர்ச்சியாக இருப்பாங்க பேச்சும் ரொம்ப இனிமையாக இருக்கும் ஒரு கவர்ச்சிகரமான பேச்சு இருக்கும் அதே போல் இவங்க இயல்புலேயே பார்த்தீங்கன்னா கடவுள் பக்தி அப்படிங்கிறது இவங்க பாரம்பரியத்திலேயே இருந்து வரும் இவங்க தாய் தந்தை மற்றும் இவங்க முன்னோர்கள் பார்த்திங்கன்னா இறை வழிபாட்டில் ரொம்ப அதிகம் கவனம் செலுத்தக்கூடிய நண்பர்களாக இவங்க இருப்பாங்க அப்படிப்பட்ட குடும்பத்திலேருந்து தான் பிறந்திருப்பாங்க அப்படின்னே சொல்லணும் எதை செஞ்சாலுமே ஒரு ஆர்வத்தோட முழு முழு முயற்சியோட ரொம்ப ஆர்வமா செய்யக்கூடியவர்கள் அப்படின்னே செய்யணும் இப்படிப்பட்டவர்களுக்கு மற்றவர்களுக்கு இந்த அஸ்வினி நட்சத்திர பிறந்தவங்க என்ன மாதிரி தெய்வத்தை வழிபடலாம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா அஸ்வினி நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு அதிதேவதை அப்படின்னு சொல்லக்கூடிய சரஸ்வதி தேவியை வழிபடுறது ரொம்ப ரொம்ப சிறப்பு மாதத்தில் ஒரு முறையாவது சரஸ்வதி தேவியை வழிபடணும் குழந்தைகளுக்கு அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அதை வந்து பாத்தீங்கன்னா மாதத்தில் ஒரு முறையாவது பார்த்திங்கன்னா சரஸ்வதி தேவியை வழிபட வழிபட அவர்களோட சிந்தனை உயர்வான எண்ணங்கள் மற்றும் படிப்புள் வளர்ச்சி எண்ணத்தின் வளர்ச்சி எல்லாமே பார்த்திங்கன்னா அறிவின் வளர்ச்சி இது எல்லாமே ரொம்ப ரொம்ப சிறப்பாகவே இருக்கும் இரண்டாவதாக பார்த்திங்கன்னா கேது பகவான் ஆதிக்கம் செலுத்துறது அப்படிங்கிறதுனால விநாயகர் கோவிலுக்கு வாரந்தோறும் தவறாமல் விநாயகர் கோவில் போயிட்டு வர்றது அப்படிங்கிறது ரொம்ப அற்புதமான பலன்களை இவங்களுக்கு கொடுக்கும் எந்த ஒரு இடர்பாடுமே இல்லாமல் ஒரு செல்வ செழிப்போடு ஆரோக்கியமா உடல் நிலையிலும் மடல் நிலையிலும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆரோக்கியமா வாழக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தி தருவார் அப்படின்னே சொல்லணும் அடுத்து எதுவும் தொழில் பண்றாங்க அஸ்வினி நட்சத்திரத்துக்காக வணிகர்களாக இருக்காங்க அப்படின்னா முருகன் பெருமாளை வழிபடுறது மகாவிஷ்ணு பெருமாளை வழிபடுறது அவங்களோட தொழில் விருத்தி அபிவிருத்தி ஆகும் அப்படின்னே சொல்லணும் அடுத்து குடும்பத்துல கொஞ்சம் ஆரோக்கியம் பெருக அது மட்டும் இல்லாமல் குடும்பத்தில் இருக்க சின்ன சின்ன இடர்பாட்கள் குடையணும் அப்படின்னு நினைச்ச நினைக்கிறவங்க அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் வந்து ஸ்ரீ முருக பெருமான வழிபடையில் அவங்களுக்கு வந்து முருகனால் வந்து முருகன் அருள் பெற்று அவங்க பார்த்தீங்கன்னா எல்லா விதத்துலேயும் மிகச்சிறந்தவர்களாக குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா மகிழ்ச்சி அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கும் அதனால் இந்த நான்கு கடவுளை தொடர்ச்சியாக அஸ்வினி நட்சத்திர பிறந்தவர்கள் வழிபாடு செய்கிறதுனால ஒரு மேன்மையான வாழ்க்கை ஒரு உயர்ந்த வாழ்க்கை இவங்களுக்கு அமையக்கூடிய வாய்ப்பு உண்டு அது மட்டும் இல்லாமல் இவங்களுக்கான ஒரு என்ன மாதிரி வாகனங்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா ஒரு ஆண் குதிரை அப்படிங்கிறது தான் இவங்களோட வாகனமா இருக்குது அதே போல் மரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா எட்டி மரம் அப்படின்னு சொல்றான் சொல்லக்கூடிய அளவுக்கு இருக்குது கணம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா தேவ கணம் அப்படிங்கிற மாதிரி இவங்களோட இருக்குது அதே போல் அஸ்வினி நட்சத்திர பிறந்தவர்களுக்கு பேரு பேரோட முதல் எழுத்து எப்படி வைக்கணும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா சு அப்படிங்கிற எழுத்துல பார்த்தீங்கன்னா அஸ்வினி ஒன்னாம் பாதத்தில் பிறந்தவர்களும் அஸ்வினி ரெண்டாம் பாதத்தில் பிறந்தவர்கள் சே அப்படிங்கிற எழுத்திலும் அஸ்வினி மூன்றாம் பாதத்தில் பிறந்தவங்க சோ என்ற எழுத்திலும் அடுத்து நான்காம் பாதத்தில் பிறந்தவங்க லா என்ற எழுத்துக்களையும் பேர் வைக்கிறதுனால அதோட அதிர்வலைகள் வந்து அவங்களுக்கு அதிகமாக பெற்று ஒரு நல் வாழ்க்கைக்கு பேருதவியாக அது அமையும் அப்படின்னே சொல்லணும் அப்படிப்பட்ட மிகச்சிறந்த சிறந்த அமைப்பு கொண்டதுதான் பார்த்தீங்கன்னா இந்த அஸ்வனி நட்சத்திரம் அஸ்வனி நட்சத்திரத்தில் பாத்தீங்கன்னா ஜோதிட சாஸ்திரத்திலேயே எத்தனையோ விஷயங்கள் சொல்ல போனாலும் அஸ்வினி நட்சத்திரம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ரொம்ப வேகமா முன்னேறக்கூடிய தன்னை அதிகமாக வெளிப்படுத்தக்கூடிய அது மட்டும் இல்லாமல் தன்னோட ஆற்றலை முழுமையாக பயன்படுத்தக்கூடியவர்கள் அதிகாரம் அதாவது ஒரு ஆளுமை அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பு பார்த்தீங்கன்னா அதிகமாக நம்ம அஸ்வினி நட்சத்திர அன்பர்களுக்கு தான் ரொம்ப அதிகமாகவே இருக்குது இன்னொன்று எடுத்த காரியத்துல ஜெயிக்கக்கூடியவங்க அப்படின்னே சொல்லணும் ரொம்ப வேகமாக ஜெயிக்கக்கூடியவங்க இன்னொன்று ஆண் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா பலம் வாய்ந்தவர்களாக சரீர பலம் வாய்ந்தவர்களாக இருப்பாங்க சரீர பலம் வாய்ந்தவர்களாகும் இருக்கக்கூடியவர்கள் பார்த்தீங்கன்னா நம்ம மேசராசி அன்பர்கள் தான் சரீர பலம் இன்னொன்று இன்னொன்னு இவங்களுக்கு தலையில அடிபடக்கூடிய வாய்ப்பு இருக்குது அதனால கவனமா பார்த்துக்கணும் தலையில் அடிபடக்கூடிய வாய்ப்புகள் தான் இருக்குது போட்டி பந்தயங்கள் மற்றும் வேலை மற்ற பல்வேறு சூழ்நிலைகளில் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு ஏதாவது ஒரு இடர்பாடு நடக்கணும் அப்படின்னா தலையில் தான் இப்போ அதிகமாக அடிபடும் ரொம்ப கவனமாக ஹெல்மெட் போட்டு வண்டி ஓட்டுறது ரொம்ப சிறப்பாக இருக்கும் இந்த அஸ்வினி நட்சத்திர கம்பல்சரி ஹெல்மெட் போட்டு தான் வண்டி வாகனங்களை இவங்க இயக்கணும் ஆமா அது மட்டும் இல்லாமல் திசை அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இவங்களுக்கு வந்து கிழக்கு திசை அப்படிங்கிறது வந்து இவங்களுக்கு வந்து எப்போதுமே கிழக்கு திசை அப்படிங்கிறது இவங்களுக்கு ஒரு மிகச்சிறிய ஒரு அருமையான அனுகூலத்தை ஏற்படுத்தி தரும் இந்த அஸ்வினி நட்சத்திரம் அப்படிங்கிறதும் மேச ராசி அப்படிங்கிறதும் ஒரு அருமையான பலன்களை இவங்களுக்கு வந்து செலுத்துறது இந்த அரும்பு நெறி மாறாம செயல்படுறதுல அஸ்வினி நட்சத்திரங்களை அடிச்சுக்கிறதுக்கு வேற யாருமே இல்லை இப்படிப்பட்ட குண அதிசயங்களையும் சிறப்புகளையும் தான் அந்த அஸ்வினி நட்சத்திரம் இ குமாரர்கள் அப்படிங்கிறது அந்த காலத்திலேயே வரலாற்றுலயே பார்த்தீங்கன்னா மருத்துவம் சார்ந்த விஷயத்துல ரொம்ப பிரபலமாக இருந்து இருந்தவர்கள் அதனால் மருத்துவத்துறை சார்ந்து அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் தொடர்ச்சியாக பயணம் பண்ணாங்க அல்லது அஸ்வினி நட்சத்திரத்தை பிறந்தவர்கள் மருத்துவங்கிறது வந்து ரொம்ப சிறப்பாகவே வரும் சித்த மருத்துவம் வந்து இன்னமும் சிறப்பாகவே வரும் நம்ம பாரம்பரிய மருத்துவங்கள் எதுவுமே இவங்களோட பதிவுகளே இயற்கையாகவே இருக்கக்கூடிய அமைப்பு உண்டு அப்படின்னே சொல்லணும் இப்போதான் அஸ்வினி நட்சத்திரத்திற்கு அவர்கள் வந்து அவர்களை பற்றி அஸ்வினி நட்சத்திரங்கள் பற்றி தெரிந்து கொள்வதற்கான முக்கிய விஷயங்களாக இது உங்களுக்கு அமையும்